நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். டுவெல் இன்ச்சஸ்லேருந்து அப் டு எயிட்டீன் இன்ச்சஸ் வரைக்கும் நம்மள்ட்ட வந்து ஸ்டாக்கு.
டுவெல் இன்ச்லேருந்தே இருக்கு.
டுவெல் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஆல்டோ, அப்புறம் வந்து மாருதி, இல்லை ஆல்டோ வரும், ஜென்னு வரும்.
Okay okay
பிராண்டடு அந்த ஹூண்டையில் கேட்குறாங்க, டாட்டாவில் கேட்குறாங்க, அதுக்கு ஈக்குவல் குவாலிட்டியில் உள்ள பிராண்டட் வீல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
okay
நீ நியோ நியோ இருக்கும், பிளாட்டி பார்த்தீங்கன்னா பிளாட்டி இருக்கும், ஒனிக்ஸ்னா ஒனிக்ஸ் இருக்கும்.
okay
இது எல்லாத்துக்குமே பிஐஎஸ் சர்டிஃபிகேட் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்லிங்குங்கிற மாடலு. இது வந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் வரைக்குமே இருக்குது.
okay ஓ
சூப்பர் கலரு, ப்ரௌன்ஸ் கலரு நிறைய பேர் கேட்பாங்க. இது வந்து ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் மூணு சைஸ்லையுமே எப்பவுமே அவைலபிலிட்டி இருக்கும்.
ஓகே
எல்லா வெஹிக்கிள்ஸ்க்குமே இருக்கும்.
எப் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வந்து பஜாஜ் இஎம்ஐ இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி பஜாஜ் கஸ்டமர் இருந்துச்சுன்னா உங்கள் மொபைல் நம்பர் வச்சு நம்ம திருப்பியும் வந்து நமக்கு இஎம்ஐயில் எடுத்துக்கலாம்.
காம்போ ஆஃபர்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது இதுதான் நம்ம காம்போ ஆஃபர் பார்த்துக்கோங்க. One plus set, F seven reverse camera, Godrej perfume, brand Godrej perfume, D truck, speaker, இது எல்லாமே உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது.
Okay okay
சரிங்களா?
ஓகே
உங்களுக்கு எல்லாமே காம்போ ஆஃபரை சேர்த்து ஒரு எயிட் தௌசண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
eight thousand. இப்போ இந்த ஸ்பீக்கர்ன்றது ஃபோர் டோருக்கா டூ டோருக்கா?
டூ டோருக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட்ல பண்ணி கொடுத்துடலாம்.
Five thousand.
Five தௌசண்ட்லேருந்து பிராண்டடே பண்ணி கொடுத்துடலாம். பிராண்டட் my டிவிஎஸில் இருக்குது பார்த்துங்க.
Okay okay
இதில் பார்த்தீங்கன்னா blue zone bro, blue zone இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா இன்க்ளூடோட வந்துடும்.
blue zone. Okay okay
இப்போ வர வண்டிகளுக்குள்ள த்ரீ சிக்ஸ்டின்னு ஒன்று வருது ப்ரோ.
ஆமாம்,
அந்த த்ரீ சிக்ஸ்டிங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிகளுக்குலாம் வரும். நீங்கள் பேஸ் வேரியன்ட் எட்டு வந்தாலே நம்மளே த்ரீ சிக்ஸ்டி நம்மளே நம்மளே பண்ணி கொடுத்துடலாம் செட்டோட.
இப்போ ஃபுல் செட்டாகவே வந்துடும்.
ஆமாம், ஃபுல் செட்டாக வந்துடும். செட்டு உங்கள் ஒயரிங் கிட்டு, இது கேமரா கேமரா கிட்டு, இதெல்லாம் பண்ணி நம்ம கேலிப்ரேஷன் பண்ணி கேலிப்ரேஷன் பண்ணால் தான் நம்மளுக்கு த்ரீ சிக்ஸ்டி வியூ கிடைக்கும்.
ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃப்ளோர் மேட் எல்லா வண்டிக்குமே அவைல் அவைலபிள் இருக்குது.
ஓகே
இது ஃபஸ்ட்டுலாம் மேட்டுன்னு வந்தாலே உங்களுக்கு வந்து கம்மு போட்டு ஒட்டுற டைப்பில் தான் வரும். இனிமேல் அந்த டைப்பில் பண்ணுற அந்த மாதிரி டைப்பில் விட்டுருங்க.
ஓ
இது வண்டிக்கும் சொல்லி வந்துடும். நம்ம அப்படியே எடுத்து அமுத்தி ஒட்ட வச்சுக்கலாம். அப்புறம் மேலே நார்மல் மேட்டு போடுறோம்ல, அந்த மேட்டு ப்ரீமியம் லுக்கில் வேணும்னா ஒரிஜினல் செவன்ட்டி செவன்ட்டி யூனிவர்சலும் இருக்குது. இது வண்டிக்குன்னு சொல்லி வந்துடும்.
ஓகே ஓகே வண்டிக்குன்னு தனியாக வர்றது அதுக்குன்னு.
இப்போ ஆமாம், வண்டிக்கும் தனியாக வந்துடும். ஆல்டோனா ஆல்டோக்குன்னு ஃபுல்லாக கவரே வந்துடும் உங்களுக்கு. வச்சு ஏறி பார்த்தீங்கன்னா
ஓகே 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 ஹலோ ஹாய் மக்களே, welcome back to channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கோங்க. ஆமாங்க, கோயம்புத்தூர்ல Drive style அப்படின்ற ஒரு அக்சசரி ஷாப்ல தான் இருக்கும். இந்த அக்சசரி ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. என் பின்னாடி இருக்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ Alloywheels இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள் தாங்க. அவ்வளோ Alloywheels வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பிரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஒரு யூஸ்டு Alloywheels வாங்குற ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனா புது Alloywheelsே உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சென்னையில இல்லை தமிழ்நாட்டில் இல்லை எங்கேயுமே தர முடியாத ஆஃபர்ல பதினாறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Alloywheels கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிஸ்டம் இருக்கு, நிறைய காம்போ ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ் Location வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனே கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப்போட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வீடியோவில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi bro.
Hi bro.
First time வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்க உங்கள் Drive Style accessory shop வந்திருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வந்து நான் இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்துருக்கேன், யூடியூப்லேயும் பார்த்துருக்கேன்.
கண்டிப்பாக
நிறைய இந்த அலாய் வீல்ஸ்லாம் பயங்கரமாக போட்டுட்ருக்கீங்க டிசைன் டிசைனாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுவும் இல்லாமல் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது நான் பார்த்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ நம்மளும் நம்ம ஷாப்பில் வந்து வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அதுக்கான கரெக்டாக வந்திருக்கேன்.
கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கீங்க.
ஆமாம். ஸோ ஃபஸ்ட் டைம் யாராவது நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம ஷாப்போட அட்ரஸ் அண்ட் Location சொல்லிவிடுங்க.
நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் உக்கடத்துலேருந்து நம்ம பொள்ளாச்சி பாலக்காடு போகிற அதே மெயின் ரோட்டில் கரும்பு கடைங்கிற இடத்துல ரைட் சைடில் டிரைவ் ஸ்டைலில் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே. ஸோ இங்கே வந்து நம்ம அலாய் வீல்ஸ் என்ன ரேஞ்சிலேருந்து பண்ணிகிட்ருக்கோம்?
நம்மள்ட்ட வந்து மேஜராக பார்த்தீங்கன்னா மூணு பிராண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே இந்தியன் மேடு வித் பிஐஎஸ் சர்டிஃபிகேட்டோட உள்ள இந்தியன் மேடு, நியோ, பிளாட்டி, அப்புறம் ஒனிக்ஸு. ஸோ நிறைய பிராண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க கோயம்புத்தூர், தமிழ்நாட்டிலையும் சரி கோயம்புத்தூர்லையும் சரி. எல்லாமே வந்து இந்தியன் மேடுன்னு சொல்லுவாங்க. பட் இந்தியன் மேடாக இருக்கும், பட் பிஐஎஸ் சர்டிஃபிகேட் இருக்காது. பின்ன வேறு உங்களுக்கு மற்ற வாப்ளிங் இஷ்யூஸ் எல்லாம் நிறையா இருக்கும் அந்த வீலு. பட் நம்ம பண்ணிட்டு இருக்க நான் சொன்ன அதே மூணு மேஜர் மேஜர் பிராண்டு பிஐஎஸ் சர்டிஃபிகேட்டோட பண்ணிட்டு இருக்கோம். நம்ம authorised dealer distributor for Platy, Neo and Onyx.
Okay. So இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம ஷாப்லேருந்து என்ன ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம்?
நம்ம மற்ற ஷாப்பில் இருக்காத பெஸ்ட் ப்ரைஸ் தான் நம்ம ரொம்ப லீஸ்ட் ப்ரைஸ் தான் நம்மள்ட்ட எல்லாமே ஸ்டார்டிங் இருக்குது. நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஃபைவ் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே
Up to seven sixteen இன்ச்சிலேருந்து நம்மள்ட்ட வந்து செவன்டீன் எயிட் இன்ச்சஸ் வரைக்கும் இருக்குது.
okay
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா sixteen five hundred. Based and model brand wise உங்களுக்கு வந்து சின்ன வேரியேஷன் வரும்.
ஓகே.
மற்றபடி நம்ம மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது நம்ம நம்ம ரேட்டுக்கும் மற்ற மற்ற கடையை கம்பேர் ரொம்ப லீஸ்ட் ப்ரைஸ் தான் நம்ம ஆஃபர் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. ஒன்று பார்த்துடலாமா?
கண்டிப்பாக
ஓகே. ஆ ப்ரோ, இப்போது அலாய் வீல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸ்லேருந்து நம்ம ஷாப்பில் இருக்கு?
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். டுவெல் இன்ச்சஸ்லேருந்து அப் டு எயிட்டீன் இன்ச்சஸ் வரைக்கும் நம்மள்ட்ட வந்து ஸ்டாக்கு.
டுவெல் இன்ச்லேருந்தே இருக்குது.
டுவெல் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஆல்டோ, அப்புறம் வந்து மாருதி, இல்லை ஆல்டோ வரும், ஜென்னு வரும், ஹூண்டாயில் இஎன் வரும்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ்லேருந்து அப் டு ஃபார்ச்சுனர் வரைக்குமே நம்மள்ட்ட வந்து alloywheels கிடைக்கும்.
ஃபார்ச்சுனர் வரைக்குமே இருக்குது.
ஃபார்ச்சுனர் வரைக்குமே நம்மளுக்கு alloywheels கிடைக்கும்.
ஓகே. இப்போது நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. இப்போ என்னென்னா, இப்போ அலாய் வீல் அப்கிரேட் பண்ணும்போது அந்த போல்டெல்லாம் மாற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் இருக்குது.
அதாவது சின்ன வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக மாற்றி ஆகணும். நான் சொன்ன இந்த எயிட் ஹண்ட்ரடு மாருதி இந்த வண்டிக்கும். அதை விட்டு பெரிய வண்டி ஒரு ஃபோர்டீன் இன்ச்சஸ் அலாய் வீல் போடுறீங்கன்னா கம்பெனி கொடுக்குற கம்பெனி வீலில் வந்திருக்கிற அந்த வண்டியில் இருக்கிற அதே சேம் போல்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நெட்டு மாற்றணும்னு அவசியமே கிடையாது.
ஓ
நீங்கள் இந்த நெட்டு இந்த மார்க்கெட்டில் விற்கிற அந்த நெட்டு மாற்றினீங்கன்னா என்ன ப்ராப்ளம், அந்த ஓஇ நெட் இல்லாமல் வண்டியில் ஒரு ஓஇ நெட் இல்லாமல் நீங்கள் மாற்றினா என்ன ப்ராப்ளம்னா, கொஞ்சம் மழை தண்ணி ஏதோ பட்டுச்சுன்னா அந்த எல்என் கீ போய் லாக் ஆகிற அந்த பார்ட்ஸ் வந்து என்ன ஆகுனா துரி பிடிச்சிரும். துரி பிடிச்சுன்னா அந்த எல்என் கீ வந்து உங்களுக்கு போய் சூட் ஆகாது. அந்த எல்என் கீ வந்து ஃபிக்ஸ் ஆனால் தான் உங்களுக்கு வந்து அந்த போல்ட்டு கழட்ட முடியும். திருப்பி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா போய் வெல்டு வச்சு தான் அந்த வீலை வந்து நம்ம ப்ரோக் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ஓகே
ஸோ இது மெயின் ட்ராபேக். இது நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக போல்டு தரான்னு சொல்லிட்டு போல்டு வேணும்னு சொல்லி வாங்கிடுறாங்க. பட் இதுதான் ப்ராப்ளம். கண்டிப்பாக போல்டு வேணும், எனக்கு அதுதான் லுக்குன்னா நாங்கள் கொடுத்துருவோம். பட் இந்த ட்ராபேக் இருக்குது. தயவு செய்து கம்பெனியில் வர ஒரிஜினல் போல்டு யூஸ் பண்ணுங்கள், வேறு போல்டு மாற்றாதீங்க.
ஓகே. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்து அதர் கம்பெனிஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லைனா இப்போ நிறைய பேர் ஓய் கேட்பாங்க, எனக்கு வந்து ஹுண்டாயிலே கொடுங்க, டாட்டாலே கொடுங்க, டொயோட்டாலே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம எதாவது பண்ணிட்டு இருக்கோமா?
இல்லை, நம்ம வந்து பிராண்டடு அந்த ஹூண்டையில் கேட்குறாங்க, டாட்டாவில் கேட்குறாங்க, அதுக்கு ஈக்குவல் குவாலிட்டியில் உள்ள பிராண்டட் வீல்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
நி நியோ நியோ இருக்கும், பிளாட்டி பார்த்தீங்கன்னா பிளாட்டி இருக்கும், ஒனிக்ஸ்னா ஒனிக்ஸ் இருக்கும்.
ஓகே
இது எல்லாத்துக்குமே பிஐஎஸ் சர்டிஃபிகேட் இருக்குது. ஸோ ஐஎஸ்ஐ பிஐஎஸ் சர்டிஃபிகேட்டோட இந்தியன் மேட் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு.
ஓகே
இது வந்து சில பேர் சொல்லுவாங்க, ஒரு வீல் உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, இதுக்கு வாரண்டி இருக்கா?
ஆ அது ஒரு டவுட்டாக இருக்கும்.
இதுக்கு கண்டிப்பாக வாரண்டி இருக்குது.
ஓகே,
எல்லா ப்ராடக்ட்டுமே ஒன் இயர் வாரண்டி இருக்குது. இல்லை உங்களுக்கு நாலு வீல் வேண்டாம், அஞ்சு வீல் ஸ்டெப்னிக்காக ஒரு வீல் வேணும்னா கண்டிப்பாக ஒரு வீல் இமீடியட்டாக வேணும், இமீடியட்டாக தரோம்.
வாரண்டி இருக்குது.
இல்லை உங்களுக்கு ஃபியூச்சரில் எப்போ தேவைப்படனா ஃபியூச்சரில் தரோம். இந்த ஒன் இயரில் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா நம்ம வாரண்டி கிளைம் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஃபியூச்சரில் உங்களுக்கு ஒரு சிங்கிள் வீல் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா சிங்கிள் வீல் கிளைம் பண்ணிக்கலாம். சைனா இம்போர்ட்டட் வீல்ஸு ஆஃப்டர் மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கிற இந்த நிறைய ஃபேன்சி வீல் கிடைக்கும். அது என்ன ட்ராபேக்னா வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. ஒரு வீல் உடஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், உங்களுக்கு திருப்பி அந்த ரிட்டன் வீல் கிடைக்காது. மூணு வீலுமே நீங்கள் ஸ்கிராப்புக்கு தான் போடணும். ஸோ அதே மாதிரி அந்த வீலை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இதில் வாப்ளிங் இஷ்யூ இருக்காது.
ஓகே
மற்ற எந்த ப்ராப்ளமும் இந்த நம்ம இந்தியன் மேடு பிஎஸ்சி சர்டிஃபிகேட் உள்ள இந்த இந்தியன் மேடு வீல்ஸில் பிராண்டட் வீல்ஸில் கிடையாது.
அப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட கேட்ட மாதிரி தான் சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அலாய் வீல்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ அந்த வீல்ஸ் கொஞ்சம் காமிச்சிருங்க. அது என்ன வண்டிக்கெலாம் போடலாம் நம்ம?
இப்போது நிறைய நீங்கள் யூடியூப் சேனலில் நிறைய அலை வீல்ஸ் ஆடு கொடுத்துருப்பாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க பதினாறு ஐநூறுரூவாலேருந்து நமக்கு தேர்ட்டின் இன்ச் வீல்ஸ் கிடை ஸ்டார்டிங்கில் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ கேட்டேன்னா இப்போ அந்த வீல் ஸ்டாக் இல்லை, இதுக்கு பதிலாக இதை எடுத்துக்கங்க, இதுக்கு பதிலாக அதை எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. Sixteen five hundred thirteen inch sixteen five hundred wheel இதுதான்.
ஓ
எல்லா வண்டி எல்லா தேர்ட்டின் இன்ச்சில் எல்லா வெஹிக்கிளுக்குமே சூட் ஆகும்.
ஓகே, அவைலபிளாக இருக்கும்.
எப்பயுமே நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிலிட்டியாக இருக்கும். ஆமாம், அவைலபிளாக இருக்கும்.
ஓகே, கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெஹிக்கிள் எம்பிவி எஸ்யூவிலாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல் கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். நிறைய பேர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைப்பாங்க. நம்ம ஷாப்பில் இஎம்ஐ பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வந்து பஜாஜ் இஎம்ஐ இருக்குது.
ஓகே
நீங்கள் ஆல்ரெடி பஜாஜ் கஸ்டமர் இருந்துச்சுன்னா உங்கள் மொபைல் நம்பர் வச்சு நம்ம திருப்பியும் வந்து நமக்கு இஎம்ஐயில் எடுத்துக்கலாம். பை சான்ஸ் இந்த நீங்கள் தமிழ்நாடு லொக்காலிட்டியிலேருந்து இருக்கீங்கன்னா உங்கள் சிபிலோ உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் ஆதார் பேங்க் ஸ்டேட்மெண்ட் வச்சு நம்ம புதுசாக பஜாஜ் லோன் அப்ளை பண்ணி இமீடியட்டாக உங்களுக்கு பஜாஜில் வந்து அலைவில்ஸ் கொடுத்துக்கலாம்.
ஓகே
நம்ம பஜாஜ் இஎம்ஐயில் கொடுத்துக்கலாம். சில பேர் வந்து ஆல்ரெடி அலைவில் வச்சுருப்பாங்க, பழைய அலைவிலாக இருக்கும்.
ஓகே
நாங்கள் புதுசாக கொஞ்சம் அப்டேட் பண்ணணும், சைஸ் அப்டேட் பண்ணணும்னா கண்டிப்பாக அந்த அலைவில் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துகிட்டு நமக்கு வந்து புது அலைவில் நம்ம கொடுக்கலாம். ஸோ எக்ஸ்சேஞ்ச் ஃபெசிலிட்டியும் நம்மள்ட்ட கிடையாது.
சரி.
இல்லை என்னால் அங்கேருந்து இங்கே வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் போதும். அந்த மாடல் ஷேர் பண்ணுறோம், ப்ரைஸ் ஷேர் பண்ணுறோம், உங்கள் Location சொன்னீங்கன்னா இங்கேருந்து நம்ம டெலிவரியுமே கொடுத்துடலாம்.
ஓ, அப்போது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து இது பண்ணாலும் நீங்கள் டெலிவரி கொடுத்துருவீங்க?
கண்டிப்பாக தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அப் டு டெல்லி வரைக்குமே நாங்கள் டெலிவரி கொடுத்துருக்கோம்.
அந்த ஓ சூப்பர் சூப்பர். அப்போது எத்தனை நாளில் ரீச் ஆகும்? இன்கேஸ் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ஒருத்தர் ஆர்டர் போடுறாருன்னா?
ஒன் டே இன்றைக்கி ஆர்டர் பண்ணால் நெக்ஸ்ட் டே மார்னிங் உங்களுக்கு கையில் ஸ்டாக் இருக்கும்.
ஓகே, நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எது ஃபாஸ்டஸ்ட் மூவிங் இப்போ ரீசெண்டாக வந்திருக்க அலாய்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கா?
நம்ம ஃபாஸ்டஸ்ட் மூவிங்னு கேட்டிங்களா?
ஆமாம்.
இப்போ நியோ எடுத்துட்டிங்கன்னா இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்லிங்குங்கிற மாடலு. இது வந்து தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் வரைக்குமே இருக்குது.
ஓகே. ஓ
ஸோ இதுதான் நியோ வந்து டாப் மூவிங் பிராண்டு.
ஓகே
ஓகேங்களா? பிளாட்டி எடுத்துட்டிங்கன்னா இந்த பிராண்ட், இந்த மாடலும் இந்த மாடலும் அதிகமாக கஸ்டமர் என்கொயரி பண்ணுற இந்த ரெண்டு மாடலுமே வந்து பிளாட்டியில் நல்ல மூவிங்கில் போயிட்டுருக்கு.
ஓகே
ஒனிக்ஸ் எடுத்துட்டிங்கன்னா இந்த காப்பர் கலரு, ப்ரௌன்ஸ் கலரு நிறைய பேர் கேட்பாங்க.
இது வந்து ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் மூணு சைஸ்லையுமே எப்பொழுதுமே அவைலபிலிட்டி இருக்கும்.
ஓகே,
எல்லா வெஹிக்கிள்ஸ்க்குமே இருக்கும், எப்பொழுதுமே இருக்குமே, எல்லா வெஹிக்கிள்ஸ்க்குமே இருக்கும்.
எப் எப்பவுமே இருக்கும். ஓகே, ஸோ இது
மார்க்கெட்டில் கிடைக்காத ரொம்ப லீஸ்ட் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு போடும்போது அவுட்லுக்கே வேற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்மள்ட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். இல்லை எங்களுக்கு இந்த மாடல் பிடிக்கலன்னு சொன்னோன்னா நம்மள்ட்ட இருக்க கேட்லாக் ஷேர் பண்ணுறோம். ஸோ அது எது எந்த மாடல் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். வித்தின் ஒன் வீக்கில் வந்து நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். ஸோ அவைலபிள் கம்பெனியில் அவைலபிள் சைஸஸில் ஒன் வீக்கில் டெலிவரி கொடுத்துருவோம்.
ஒன் வீக்லேயே கொடுத்துடலாம்.
நிறைய கஸ்டமர் கேட்பாங்க, எங்களுக்கு ஏதாவது பெஸ்ட்டாக ஆஃபர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்க அந்த கஸ்டமருக்காக நம்மள்ட்ட ஒரு ரெண்டு காம்போ ஆஃபர் இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே,
இப்போ நம்ம அலைவில் எடுக்கிறீங்க, அலைவிலோட உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு two four double nine pay பண்ணிங்கன்னா இந்த ஆட்டோ ஃப்ராங்க்ஸோடைய ஆண்ட்ராய்டு உங்களுக்கு ஃப்ரீயாக தரும். ஸோ ஆமாம், மார்க்கெட்டில் வந்து செவன் ட்ரிபிள் நைன் கம்மியாக இந்த ஆண்ட்ராய்டெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு.
இது டூ ஃபோர் டபுள் நைனா? ஓகே,
ஓகேங்களா? டிஎஸ் செவன் ப்ராசஸரு மார்க்கெட்டில் செவன் ட்ரிபிள் நைன் கம்மியாக இந்த இதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு ஆண்ட்ராய்டு. நிறைய கஸ்டமர்கிட்ட வந்து வெஹிக்கிளில் அப்டேட் பண்ணுவாங்க. பேசிக்கில் வந்து டாப் அண்ட் அப்டேட் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அலாய்வீல் அப்டேட் பண்ணும்போது ஆண்ட்ராய்டு மட்டும் உங்களுக்கு அப்டேட் பண்ண மாதிரி இருப்பாங்க. அடிஷ்னலாக டூ ஃபோர் டபுள் நைன் கொடுத்தா போதும். நீங்கள் எந்த சைஸ் அலாய்வீல் எடுத்தாலும் சரி, தேர்ட்டின் எடுத்தாலும் சரி, செவன்டீன் எடுத்தாலும் சரி, எயிட்டீன் எடுத்தாலும் சரி, அடிஷ்னலாக டூ ஃபோர் டபுள் நைன் கொடுத்தீங்கன்னா இந்த ஆண்ட்ராய்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
சரி, இந்த ஆஃபர் எது வரைக்கும்?
இந்த ஆஃபர் லைஃப் டைம் இருக்குது. நீங்கள் எப்போ வாங்கினாலுமே உங்களுக்கு இருக்குது, எப்போ வாங்கினாலுமே இருக்குது.
எப்பவுமே இருக்கும். ஓகே.
இல்லை எங்கிட்ட ஆல்ரெடி ஆண்ட்ராய்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இது வந்து ரோஜருங்கிற சஸ்பென்சர் பஃபர்.
ஓ, அந்த நம்ம சஸ்பென்ஷனில் போடுறது.
ஓகேங்களா? ஆமாம் ஆமாம், சஸ்பென்சருடைய இது லைஃப் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அதாவது ஹப்பில் ஏறி இறங்கும் போது முட்டும் பேக்கில் அந்த ப்ராப்ளம் எல்லாம் அரெஸ்ட் ஆகும். இது வந்து பிராண்டடு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
அதுமே
நீங்கள் அமேசானில் டாப் செல்லர் பிராண்டு. ஓகேங்களா? இது ரெண்டு பீஸ் உங்களுக்கு அடிஷ்னலாக ஒன் ஃபோர் டபுள் நைன் கொடுத்தா ரெண்டு பீஸ் ஃப்ரீயாக தரும். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா three thousand eight hundred, five years warranty இருக்குது வித் வாரண்டி கார்டோட. இது மட்டும் இல்லை, இதுக்கும் வாரண்டி இருக்குது, ஒன் இயர் வித் வாரண்டி கார்டோட நம்ம கொடுக்குறோம்.
ஐயோ, என்னது? ஓகே, இதெல்லாம் வந்து வேற லெவல் ஆஃபராக இருக்கே.
கண்டிப்பாக. ஓகே, இது பார்த்தீங்கன்னா லெஜெண்டருடைய டைப் ஃபோர் வீலு. இது பார்த்தீங்கன்னா இப்போ கேரளா ஃபுல்லாமே வந்து type one to type four convert பண்ணுவாங்க லெஜெண்டரு, அதாவது ஃபார்ச்சுனரை. ஸோ அவங்களுக்கு ஃபுல்லாமே நம்ம தான் இந்த வீல் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓ,
ஸோ இது வந்து ஒரு பெரிய ஆஃபர் தான். ஃபார்ச்சுனர் வச்சிருக்கவங்க டைப் ஒன் டைப் டூ வச்சிருக்கவங்களுக்கு ஒரு பெரிய ஆஃபர்னு சொல்லலாம். எப்படின்னா உங்கள் பழைய அலைவில் எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இந்த நாலு வீலு டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம தரோம்.
இது ஓஇ ப்ராடக்ட்டு நாலு வீலு.
ஆமாம், ஃபார்ச்சுனரோட ஒரிஜினல் லெஜெண்டருடைய வீலு நாலு வீலு, உங்கள் பழைய wheel type one or type two old ஃபார்ச்சுனரோட wheel நாலுன்னு எடுத்துகிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு இந்த நாலு வீல் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறோம்.
ஓகே, ஆஃபர் கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக
இது வந்து எப்பயும் இதுவும் எப்பவுமே இருக்கும்.
ஸ்டாக் வந்து எப்பவுமே நம்மள்ட்ட இருக்கும். இன்றைக்கி வந்து எங்களுடைய இரநூறு பீஸ் வந்து ஸ்டாக் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓ, இரநூறு பீஸ் இருக்கு.
இரநூறு பீஸ் ஸ்டாக் இருக்குது.
ஓ, சூப்பர் சூப்பர். ப்ரோ, சிஸ்டத்தில் இப்போ நம்ம என்ன மாதிரி ஆஃபர் பார்க்க போகிறோம்? என்ன காம்போ ஆஃபர் இருக்கு?
ப்ரோ காம்போ ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா set, reverse set, reverse camera, speaker, பின்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃப்யூமு, இதெல்லாம் சேர்த்து ஒரு எயிட் தௌசண்ட் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
ம். ஓ, காம்போ ஆஃபரும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட நார்மலாக சிஸ்டமும் இருக்கா?
காம்போ ஆஃபராக பண்ணி கொடுத்துடலாம்.
என்ன மாதிரி சிஸ்டம் பண்ணிட்டு இருக்கோம்?
நார்மலாக பிடி கார் பிடி மியூசிக்லேருந்து நம்ம ஆண்ட்ராய்டுலேருந்து எல்லாமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ.
அப்படியா? இப்போ நம்ம அந்த காம்போ ஆஃபர் பார்த்துடலாமா?
ஆமாம், பார்த்துடலாம் ப்ரோ. ப்ரோ காம்போ ஆஃபர்னு சொல்லி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது இதுதான் நம்ம காம்போ ஆஃபர். பார்த்துக்கோங்க. One plus set, F seven reverse camera, Godrej perfume, brand Godrej perfume, டிட்ரெக்கு, speaker, இது எல்லாமே உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது.
Okay okay ஓகே.
சரிங்களா?
இதெல்லாம் என்ன ப்ரைஸில் வருது நம்ம கொடுக்குறோம்?
இது உங்களுக்கு எல்லாமே காம்போ ஆஃபரை சேர்த்து ஒரு எயிட் தௌசண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
Eight thousand. இப்போ இந்த ஸ்பீக்கர்ன்றது ஃபோர் டோருக்கா டூ டோருக்கா?
டூ டோருக்கு டூ டோருக்கு பண்ணிடலாம்.
டூ டோருக்கு. இப்போ சிஸ்டத்துக்குலாம் நம்ம வாரண்டி இருக்குது. சிஸ்டம் என்ன மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன்?
சிஸ்டத்துக்கு சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு T S T S seven processor, four plus sixty four G B storage bro.
Okay
அது Android CarPlay support, Android CarPlay supported, Apple CarPlay support கிடையாது.
okay okay.
ஆண்ட்ராய்டு கார்ப்ளே சப்போர்ட் பண்ணிக்கலாம்.
இது எத்தனை இன்ச்சஸ் இது?
சரிங்களா? இது nine inch screen bro.
Okay. இப்போ இதெல்லாம் வந்து எவ்வளோ நேரத்தில் மாட்டி கொடுத்துருவீங்க?
ப்ரோ எப்படி எடுத்தாலும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. இது எப்பவுமே இருக்குமா இந்த ஆஃபரு?
எப்பவுமே இருக்கும். நீங்கள் இந்த Video பார்த்து வரீங்க சொன்னீங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம்.
Okay, super.
இதுக்கு முன்னாடி ஒரு ஆஃபர் விட்டுருப்போம் எயிட் தௌசண்ட்க்கு. அந்த ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிட்ரக்கு ஸ்பீக்கர் வேண்டாம், ஸ்பீக்கர் எங்கள் வண்டியில் இருக்குது, ஸ்பீக்கர் வேண்டாம்ன்றவங்களுக்கு ஒரு ஆஃபர். அது அதே ஆப்ஸ் அதே எட்டு ரூபா ஆஃபரில் பார்த்தீங்கன்னா பேனலும் பண்ணி கொடுத்துடலாம், ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துடலாம், ரெண்டும் சரி இன்க்ளூடாக எயிட் தௌசண்ட்க்கு நம்ம இதெல்லாம் கம்போ பண்ணி மாட்டி கொடுத்துடலாம். சரிங்களா?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீக்கர் வேண்டாம் இருக்கு.
வண்டியில் ஸ்பீக்கர் இருக்குது வேண்டாம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு
ஏன்னா இப்போ ஆமாம், இப்போ நிறைய வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஸ்பீக்கர் கொடுத்துருவாங்க.
ஆமாம் கொடுத்துரு கொடுத்துருவாங்கன்னா நீங்கள் வந்து மிட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே மியூசிக் சிஸ்டம் கொடுத்துருப்பாங்க.
ஸோ
ஆனால் அது என்ன எஃப்எம் மட்டும் தான் கேட்குற மாதிரி இருக்கும். எஃப்எம்மும் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுவே ஆண்ட்ராய்டு இருக்காது. அப்போ அப்படிப்பட்ட வண்டி கஸ்டமருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மட்டும் மாட்டுறேன் அப்படின்னு உங்களுக்கு இந்த ஆஃபர் ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துடலாம், பேனலும் மட்டும் கொடுத்துடலாம்.
ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் இதெல்லாம் கொடுக்குறீங்க. ஓகே, இப்போ ஒரு கஸ்டமராக நம்ம ஷாப்புக்கு எதுக்காக வரணும்?
சரி ப்ரோ.
வந்தால் என்ன மாதிரி ஆஃபர் நீங்கள் கொடுப்பீங்க?
ப்ரோ அது ஒன்றும் இல்லை, சிம்பிளாகவே சொல்லி முடிச்சிடுறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் நீங்கள் எடுத்தனால ஏ டு ஜெட் எல்லாமே நம்ம பிராண்டடாக மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா பிராண்டட் இது மட்டும் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து மட்டும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அதிலே மூணு கேட்டகரியாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த டீ போர்டு வண்டியில் எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவளுக்கு அவ்வளோவா அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதே பட்ஜெட்டில் பிராண்டாகவும் இருக்கணும். உங்களுக்கு லோ பட்ஜெட்டுக்கு ஒரு பிராண்டடில் பண்ணி கொடுத்துடலாம், மிட்லேயும் பண்ணி கொடுத்துடலாம், ஹை வேரியன்ட் போகிறவங்களுக்கு ஹை பண்ணி கொடுத்துடலாம். இந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க சொல்லி சொல்லியிருக்கோம்.
ஓ, அப்போ எல்லாமே பிராண்டடாக ஒர்த்தாக தான் இருக்கும்.
சரிங்களா? பிராண்டடாக தான் படுத்தாக தான் பண்ணி கொடுப்போம், பண்ணுறதில்ல.
நம்ம எதாவது லோக்கல் லோ குவாலிட்டி போடுறது இல்லை.
ஏன்னா லோ குவாலிட்டி கொடுத்து நம்ம பத்து கம்ப்ளைண்ட் நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம பிராண்டடை போட்டு மட்டும் வாரண்டி ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கையில் கொடுத்துட்டு போயிடலாம்.
ஓ
அதனால் தைரியமாக நான் சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். விஞ்ஞான ப்ரோ உங்களுக்கு மெயினாக வந்து நம்மளோட ஒர்க்கை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா இன்ஸ்டாகிராமில் Drive Style உங்கள் அக்கௌண்ட்டை வந்து மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பண்ண எல்லா வேலையுமே இருக்கும். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம வேலையெல்லாம் பற்றி.
சூப்பர்.
சரிங்க
லைட்டாக ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்ன மாதிரி சிஸ்டம் இருக்குது?
ப்ரோ. ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்டில் பண்ணி கொடுத்துடலாம்.
Five thousand.
Five தௌசண்ட்லேருந்து பிராண்டடே பண்ணி கொடுத்துடலாம்.
Okay okay.
branded my டிவிஎஸில் இருக்குது பார்த்துங்க. இதில் Android CarPlay supported, one year வாரண்டியில் பண்ணி கொடுத்துடலாம். நைன் இன்ச் ஸ்க்ரீனு. சரிங்களா?
ஓ, ஒன் இயர் வாரண்டியே இருக்குது.
இது ஒன் இயர் வாரண்டி இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா?
ஓ, ரீப்ளேஸ்மெண்ட்டும் இருக்குது.
ஆமாம், நைன் இன்ச் ஸ்க்ரீன் வருது.
ஓகே.
பின்ன இதுக்கு அடுத்து போகிறீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு அடுத்து அடுத்த ரேஞ்சு ரேஞ்சஸ் மாறும். பிராண்டு மாறும்போது அடுத்தடுத்த ரேஞ்சு மாறும் ப்ரோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா blue zone bro.
Oh, blue zone.
Blue zone இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா இன்க்ளூடோட வந்துடும்.
Okay
இது வந்து மட்டும் அதுலேருந்து அதுக்கு அடுத்த ரேஞ்சு.
okay okay. Oh okay.
அப்புறம் அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு புல் ஸ்டோனு, இது அதுக்கு அடுத்த ரேஞ்சு.
Blue stone. ஓகே.
கோல்டு ஃபின்ஸு
ஓகே,
இது ரிவர்ஸ் கேமராவோட இதுவும் பண்ணி கொடுத்துடலாம்.
இது ரிவர்ஸ் கேமராவோட வந்துடும்.
ரிவர்ஸ் கேமராவோட பண்ணி கொடுத்துடலாம். ஜெர்மன் பிராண்டு, கோல்டு ஃபின்ஸுங்கிற பிராண்டு. இது நீங்கள் வந்து மட்டும் ஆன்லைனில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலே வந்து என்ன ப்ரைஸ், நம்ம அந்த ப்ரைஸில் அதோட நம்ம கம்மியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
எப்போவுமே நம்ம ஆன்லைனோட கம்மியாக தான் பண்ணி கொடுப்போம்.
இது கம்மியாக தான் பண்ணி கொடுத்துட்ருப்போம். இதை நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகே,
இதிலே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர வண்டிகளுக்குள்ள த்ரீ சிக்ஸ்டின்னு ஒன்று வருது ப்ரோ.
ஆமாம்.
அந்த த்ரீ சிக்ஸ்டிங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வண்டிகளுக்குலாம் வரும். நீங்கள் பேஸ் வேரியன்ட் எட்டு வந்தாலே நம்மளே த்ரீ சிக்ஸ்டி நம்மளே நம்மளே பண்ணி கொடுத்துடலாம் செட்டோடது.
ஓ, அதை அப்படியே ஃபுல்லாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், இந்த த்ரீ சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க, த்ரீ சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி விவோட கொடுத்துருவோம்.
ஓகே
கேமரா அதான் கிட்டு, இது கிட்ட எல்லாமே இதில் வந்துடும்.
ஓகே, இப்போ ஃபுல் செட்டாகவே வந்துடும்.
ஆமாம், ஃபுல் செட்டாக வந்துடும். செட்டு உங்கள் ஒயரிங் கிட்டு, இது கேமரா camera கிட்டு, இதெல்லாம் பண்ணி நம்ம கேலிப்ரேஷன் பண்ணி கேலிப்ரேஷன் பண்ணால் தான் நம்மளுக்கு த்ரீ சிக்ஸ்டி வியூ கிடைக்கும்.
Okay
அந்த calibration நம்மளுக்கு கொண்டு இந்த பிராண்டு, அதாவது இந்த கோல்டு ஃபின்ஸுங்கிற பிராண்டு டிஸ்ட்ரிபியூட்டரே வச்சு நம்ம கேலிப்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம்.
okay ஓகே ஓகே okay.
சரிங்களா?
இதெல்லாம் நம்ம என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
இதெல்லாம் நீங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே விசாரிச்சு பாருங்கள். நீங்கள் விசாரிச்சிங்கன்னா, அதாவது பிராண்டடில் நான் சொல்கிறது, பிராண்டடில் விசாரிச்சிங்கன்னா இது ரேட் ஹை ரேட்டாக சொல்லியிருப்பாங்க. இதில் எம்ஆர்பி போட்டிருக்கும் பாருங்கள், அதே பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தேர்ட்டி தௌசண்ட்க்கு இதில் வந்திருக்கு. அதாவது இது வந்து மெட்டீரியல் மட்டும் உங்களுக்கு. இது போக கேலிப்ரேஷனு ஃபிட்டிங்லாம் நீங்களாம் கொடுக்கணும். நான் அதெல்லாமே சேர்த்து ஃபிட்டிங்கு லேபர் எல்லாமே சேர்த்து கேலிப்ரேஷன் பண்ணி உங்களுக்கு டுவெண்ட்டி டூ தௌசண்டில் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ சூப்பர். ஸோ அதே மாதிரி இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டாக போயிட்டுருக்க அந்த டைமண்ட் அது.
டைமண்டு டைமண்டு அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெம்ஸ்டோன் இருக்குது, ஜெம்ஸ்டோன் டைமண்டு இது இருக்குது.
ஓகே ஓகே,
இது ஒரு உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பண்ணி கொடுத்துடலாம்.
செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கே பண்ணி கொடுத்துடலாம்.
செவன் பாயிண்ட் ஃபைவ் கே பண்ணி கொடுத்துடலாம். இதுலேருந்து எனக்கு நல்லா அட்வான்டேஜ் வேணும், ஒரிஜினல் டைப்பு. நான் டைமண்ட் எடுத்து நிறைய வெரைட்டியில் வருது, அது யாருக்கு தெரியுது.
ஓகே, நிறைய குவாலிட்டிலையும் வருது.
இதில் குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு டிஃப்ரென்ஸே காட்டுறேன். இது உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ், இதில் ஒரிஜினல் டைம் டை டைமண்டு ஜென்யூன் போட்டிருக்கும் பாருங்கள். அது ஒன் இயர் வாரண்டியோட வந்துடும்.
ஓகே ஓகே, இது வந்து ஒன் இயர் வாரண்டியோடய வந்துடும்.
இது பார்த்தீங்களா, ஒன் இயர் வாரண்டி. இது ஒரிஜினல் டைமண்டு சரிங்களா,
ஓகே, ஓ சூப்பர்.
அதிலே போட்டிருக்கோம் original diamond one point three K original genuine போட்டிருக்கா.
ஓகே,
இதோட ஃபினிஷிங் பார்த்துட்டு உங்களுக்கு புரியும்.
ஸோ இதுவும் வந்து இப்போ
ஃப்ரேமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக மெட்டல் ஃப்ரேமில் தான் கொடுத்துருப்பான் சரிங்களா.
ஓகே, இது வந்து நம்ம எல்லா வண்டிக்கும் போட்டுக்கலாம்.
இது எல்லா வண்டிக்கும் போட்டுக்கலாம். அந்த வந்ததாவது ஒரு ஒரு வண்டிக்கு பேனில் வரும், அந்த வண்டிக்கு பேனில் பொறுத்து மாட்டிக்கணும் சரிங்களா.
மேக்ஸிமம் எல்லா வண்டிக்கும் போட்டுக்கலாம்.
மேக்ஸிமம் எல்லா எல்லா வண்டிக்கும் போட்டுக்கலாம், பேனில் போட்டு தான் நம்ம மாட்ட போகிறோம்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து நம்ம கிட்ட கிடைக்கும்?
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு டென் கே அந்த ரேஞ்சிலே கொடுத்துடலாம்.
அந்த ரேஞ்சிலே கிடச்சிரும். ஓகே, ஆனால் வெளியில் வந்து அதிகமாக இருக்கும்.
வெளியில் அதிகமாக தான் இருக்கும். அது நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தலாம்.
ஓகே
நம்ம இது அதை மேக்ஸிமம் நம்ம டைமண்ட்னாலே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது பத்தாயிரம் சேர்த்து போனாலும் நல்லதே போயிருக்குன்னு சொல்லி இதை ரெக்கமெண்ட் பண்ணுவோம் சரிங்களா.
ஓகே ஓகே ஓகே. நம்மக்கிட்ட வேற என்ன சிஸ்டம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு பதினாறு வெரைட்டி பிராண்டில் பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ. என்னென்ன பார்த்தீங்கன்னா my TVS, நாக்மிச்சி, பால்பண்டு, கோல்டு ஃபின்ச்சு, பின்ன Ball block buster, blue zone, மோக்கோ, மோக்கோலாம் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும் மோக்கோ, பின்ன இது ஆட்டோ ஃபோனக்ஸு, இது ஒன் ப்ளஸ்ஸு, நிறைய பிராண்ட் பண்ணிகிட்ருக்கோம் ப்ரோ.
okay ஓ ஓகே. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகே, ரீசெண்டாக லேட்டஸ்ட்டாக வர சிஸ்டமும் நம்மகிட்ட கிடைக்கும்.
கிடைக்கும். டைமண்ட் டூ கே இந்த எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, ஸோ ஸ்பீக்
உங்களுக்கு என்ன வேணும் நீங்கள் டிஎம் பண்ணிங்கன்னா அது இருக்கிற வந்து சொல்லிடலாம், உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இப்போ ஸ்பீக்கர்லாம் நம்மகிட்ட என்ன ப்ரோ?
ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நார்மலாக எடுத்திங்கன்னா டிட்ரெக்கு டிட்ரெக் பண்ணிகிட்ருக்கோம். முஸ் டிட்ரெக்கு, முசிமோ, ஜாய்வே, பின்ன நாக் மிக்சியில் பண்ணிகிட்ருக்கோம், வேல்டெக்கு, இதுமாதிரி எல்லா பிராண்டடும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே
ஆட்டோ பஸ்ன்னு எல்லா பிராண்ட்லையும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, ஸ்பீக்கர்லாம் என்ன ரேஞ்சிலேருந்து இருக்கு?
ஸ்பீக்கர்லாம் ஒரு தௌசண்ட்லேருந்து பண்ணி கொடுத்துடலாம்.
தௌசண்ட் ருபீஸ்லேருந்து பண்ணிட்டு.
தௌசண்ட்லேருந்து நம்ம ஸ்பீக்கர் ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. அதுக்கு மேலே போக பிராண்ட் வைஸ் மாறும்போது உங்கள் ரேட்டும் மாறும் உங்களுக்கு.
Okay, lights bro, L E D lights நிறைய பேர் கேட்பாங்க.
எல்இடி லைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபின்ச்சுங்கிற பிராண்டில் இருக்குது, ஹைப்பர் லைட்டுங்கிற பிராண்டில் இருக்குது, பின்ன ப்ளூ சோனு பிராண்டில் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி ஐநூறுவாலேருந்து நம்ம ஸ்டார்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மகிட்ட என்னென்ன பிராண்டில் இருக்குது லைட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபின்ச்சு, பின்ன ஹைப்பர் டிரைவு, ஹைப்பர் டிரைவ் பண்ணிட்டுருக்கோம், பின்ன ப்ளூ சோனு, பின்ன இன்னொன்று மெயினாக வந்து போட்டு இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிறது இந்த கீழே ஃபாக்லாம் பல்பு ட்ரை கலரில் வரும்.
ஓகே, ட்ரை கலர், ஆமாம்.
மிஸ்டேக்கு மிஸ்டேக் யூஸ் பண்ணுறது வாம் ஒயிட்டு, அப்புறம் எல்லோ ஒயிட்டு மூணு இதில் வரும். அது வந்து எல்இடி பல்பு நம்ம பல்புலேயே கொடுத்துடலாம். அந்த try colour try colour bulb நம்மள்ட்ட இருக்குது, அவைலபிளில் இருக்குது.
ஓகே, இதெல்லாம் வந்து நமக்கு வாரண்டி கிடைக்குமா?
எல்லாமே நம்ம one year one year two year warranty தான், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே பண்ணி கொடுத்துடலாம். இந்த கோல்டு ஃபிஷில் எடுத்திங்கன்னா நல்ல ஜெர்மன் பிராண்ட் இருக்கிறது டூ இயர் வாரண்டியில் வந்துடும்.
ஓகே,
அதே இது blue zone one year warranty, hyper drive பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டியில் வந்துடும், ப்ளூ ஜோன் ஒன் இயர் வாரண்டியில் வந்துடும். உங்களுக்கு
ஸோ நம்மகிட்ட வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே, நம்மகிட்ட வந்து மேட்ஸ் இருக்கா?
மேட்ச்சு எல்லா மேட்சுமே நம்ம அவைலபிளில் இருக்குது.
Floor mats, foot mats.
உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். மேட்டில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃப்ளோர் மேட் எல்லா வண்டிக்குமே அவைலபிள் அவைலபிள் இருக்குது.
ஓகே,
பின்ன ஃபஸ்ட்டுலாம் மேட்டுன்னு வந்தாலே உங்களுக்கு வந்து கம்மு போட்டு ஒட்டுற டைப்பில் தான் வரும். இனிமேல் அந்த டைப்பில் பண்ணுற அந்த மாதிரி டைப்பில் விட்டுருங்க.
ஓ,
இது வண்டிக்குன்னு சொல்லி வந்துடும். நம்ம அப்படியே எடுத்து அமுத்தி ஒட்ட வச்சுக்கலாம், சரிங்களா?
அந்தந்த வண்டிக்குன்னு தனியாக வருது.
அந்த அந்த வண்டிக்கு தனியாக வந்துடும் இந்த மேட்லாம்.
ஓகே,
இதுக்கு அடுத்த ஆப்ஷனாக போகிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த இந்த மெட்டீரியல் மேட்டு, இது ஃபுல் ஃபுல் மேட்டு தான். வண்டிக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிரைவர் சீட்டு பேக்கி சாம்பிள், சரிங்களா? ட்ரா பேக்கு ஃப்ரண்ட்டு சீட்டு நித்தம் ஃபுல்லாக கவராகி உட்காந்துரும்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ஃபிட்டிங்கோட பண்ணி கொடுக்குற மாதிரி தான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவான்னு பண்ணி கொடுத்துடலாம், சரிங்களா?
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே
அப்புறம் வந்து அதுக்கப்புறம் மேலே நார்மல் மேட்டு போடுறோம்ல, அந்த மேட்டு ப்ரீமியம் லுக்கில் வேணும்னா ஒரிஜினல் செவன்ட்டி செவன்ட்டி யூனிவர்சலும் இருக்குது. இது வண்டிக்குன்னு சொல்லி வந்துடும்.
ஓகே ஓகே, வண்டிக்குன்னு தனியாக வர்றது அதுக்குன்னு.
இப்போ ஆமாம் வண்டிக்கு தனியாக வந்துடும். ஆல்டோனா ஆல்டோக்குன்னு ஃபுல்லாக கவராகி வந்துடும் உங்களுக்கு. வச்சு ஏறி பார்த்தீங்களா, சீட்டுக்கு சைட்லலாம் எல்லா எல்லா இடத்துலையும் கவராகி வந்துடும், பர்ஃபெக்டாக வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே, ஓ பர்ஃபெக்டாக வந்துடும்.
இந்த குவாலிட்டி வைஸும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா?
ஓகே, இதெல்லாம் என்ன ரேஞ்சு?
இதெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ்லேயே பண்ணி கொடுத்துடலாம்.
சிக்ஸு இதில் யூனிவர்ஸ்னு சொல்லி இருக்குது. அதில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது உங்களுக்கு எப்படி சொல்கிறது, குவாலிட்டி வைஸ் மாறும். அதில் உங்களுக்கு thousand eight hundred two thousand அந்த ரேஞ்சில் வந்து.
அந்த ரேஞ்சு அதுக்கேற்ற குவாலிட்டி தான் இருக்கும்.
ஆனால் யூனிவர்சலில் வந்துடும், அதுக்கேற்ற குவாலிட்டி தான் இருக்கும். கட் மேட்டில் வந்துடும். அது ஃபுல்லாக கவரே வர்றது.
ஓகே
இது ஃபுல்லாக கவரே வந்துடும்.
ஓகே
எப்படியோ வண்டிக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒன் டைமு, அது நல்லா தான் இன்வெஸ்ட் பண்ணிடுங்க.
ஓ
அதுக்கு வேணும் நான் அது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சீட் கவர் போயிடலாம். சீட் கவர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் சீட் கவரு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாலேருந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபா வந்து ரெடிமேட் சீட் கவர் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே,
குவாலிட்டி வைஸ் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஓ ஓகே,
ரெண்டாயிரம் ரூபாய் சீட் கவர் பண்ணிகிட்டு இருக்கோம். சீட் கவர் இது சீட் கவரை ரெடிமேட் ரெடிமேட் பண்ணி கொடுத்துடலாம். ஸ்டிச்சிங்குங்கிறவங்களுக்கு கடைக்கு வந்தாங்கன்னா ஸ்டிச்சிங்கும் பண்ணி கையில் கொடுத்துடலாம்.
ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி மாட்டின வீடியோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட்டில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண எல்லா வேலையுமே பண்ணியிருக்கோம். அதில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கு. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்பு.
ஃபாக்.
ஒரு சில வண்டிக்கு ஃபாக் லேம்ப் வராது. அந்த வராத வண்டிகளுக்கு ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இது கொடுத்துடலாம். ஃபாக் லேம்பு போடுற லென்ஸ் போட்டு கொடுத்துடலாம். பம்பர்லேயே வச்சு லாக் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ, பம்பரில் ஃப்ரண்ட் பம்பரில்.
பம்பரை ஃப்ரண்ட் பம்பர்லேயே வச்சு பண்ணியும் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே,
பம்பர் ஃபாக் லேம்ப் வர வண்டிகளுக்கு ஃபாக் லேம்பும் தனியாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபாக் லேம்பும் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
அதெல்லாம் என்ன ரேஞ்சில் வரும் நம்மகிட்ட?
ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட்ராய்ட் ஃபாக்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபாக்லாம் எடுத்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்தே இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்தே ஆண்ட்ராய்ட் ஃபாக்லாம் இருக்குது.
ஃபைவ் ஃபிஃப்டி தான். ஓகே
சரிங்களா? இதில் ஃபைவ் ஃபிஃப்டி பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஃபாக்லாம் எடுத்திங்கன்னா ஒரு உங்களுக்கு நல்ல வெளிச்சம் இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் லென்ஸில் இதில் வந்துடும், மெட்டலில் வந்துடும், மெட்டல் பாடியில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
சரிங்க. இதில் எடுத்தால் ஒரு டூ தௌசண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ அவ்வளோதான் அது.
அந்த மாதிரி ஜாமான் ட்ரை கலர் இருக்குது, லென்ஸ் ஃபுல் லென்ஸில் வந்துடும்.
ஓகே
அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி பண்ணி நமக்கு பண்ணி ரேஞ்சிலே பண்ணி கொடுத்துடலாம். ஒரு இது இருக்குது. சரிங்களா?
ஓகே, இப்போ
இதுக்கப்புறம் அடுத்து ஒரு சின்ன எல்லாருக்கும் இந்த perfume, reverse camera. Reverse camera உங்களுக்கு ரெண்டு மூணு வெரைட்டியில் வச்சுருக்கோம். எல்இடி கேமராவில் ஸ்டார்டிங் எல்இடி கேமரா ஃபைவ் ஹண்ட்ரடில் கொடுத்துடலாம். எல்இடி கேமரா, ஏஹெச்டி கேமரா. ஏஹெச்டியில் வந்து பார்த்தீங்கன்னா moving line, reverse reverse gear போட்டும்போது நீங்கள் லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடு திரும்ப அங்கே ஏறாமல் இருக்கும், உங்களுக்கு டேர்ன் ஆகும்.
ஓ அந்த ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி கேமரா கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வாட்டர் ப்ரூஃபு. இதில் ஒன் இயர் வாரண்டி இருக்குது.
ஓ சூப்பர்.
சரிங்களா? கேமராக்கும் சப்பு போயிடலாம்.
சப்பு.
சரிங்களா?
ஓகே,
இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்கும் மியூசிக்குன்னு போயிட்டாலே சப்பு இல்லாமல் இந்த வண்டி இருக்கிறது இல்லை.
ஆமாம்.
சரிங்களா? அப்போ அதுக்கான ஒரு சொல்யூஷனாக வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா சப் இம்பிள்டு சப்பு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் போயிடும். உங்களுக்கு பேசிஸாகவும் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன வண்டிகளுக்கு பேஸில் வந்து மட்டும் அக்யூரேட் நல்லாயிருக்கும். இது ஒரு சப்பு, இந்த சப்பு இல்லை எங்களுக்கு மியூசிக்கில் வந்து மட்டும் கிளாரிட்டியாக வேணுங்கிறவங்களுக்கு ஆம்பிளிஃபையர் தனியாக போட்டுடலாம்.
ஓகே
ஆம்பிளிஃபையர் தனியாகவும் சப்பு தனியாகவும் கொடுத்துடலாம்.
ஓகே,
சரிங்களா? எல்லா வகை ரேட்டு எட்டு இன்ச்சுலேருந்து பத்து இன்ச்சு வரைக்கும் எல்லா சப்புமே நம்மள்ட்ட இருக்குது, அவைலபிள் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three thousand five hundred inbuilt sub கொடுத்துட்ருக்கோம். starting ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒன் இயர் வாரண்டியோட உங்களுக்கு எட்டு இன்ச்சு சப்பு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
three thousand five ஹண்ட்ரடுக்கு. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும்.
சரிங்களா? குவா உங்களுக்கு வாரண்டியாக கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் இருந்தாலும் எங்கள் ஷாப்புக்கு நீங்கள் வந்துக்கலாம்.
வாரண்டி. ஓகே, அதே மாதிரி நம்ம சப் ஊஃபர்ஸ் இந்த மாதிரி டிஎஸ்பி இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
சரிங்களா? எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம் நம்ம.
ஓகே.
இது இது இதுக்கு மேலே அடுத்த அப்டேட் வேணுங்கிறவங்களுக்கு டேமிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நமக்கு டேமிங் எல்லா வண்டிக்கும் டேமிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டேமிங் பண்ணிக்கலாம். அப்புறம் அதுக்கு அடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் காம்பனண்ட் ஸ்பீக்கர் போட்டுக்கலாம். டியூட்டர் தனியாக, ஸ்பீக்கர் தனியாக வரும். அந்த மாதிரி இருந்து எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ஓ ஓகே, சூப்பர்.
ஒன்றும் இல்லை, உங்கள் வண்டி நீங்கள் புதுசாக ஒரு வண்டி எடுக்கிற அப்படின்னீங்கன்னா நீங்கள் பேஸ் மாடல் வண்டி எடுத்துகிட்டு வாங்க, நான் உங்கள் வண்டியை வந்து ஃபுல் ஆப்ஷனாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறேன். ஏ டு ஜெட் எல்லா பொருளையும் போட்டு அலாய்ஸ்லேருந்து ஆண்ட்ராய்டு செட்லேருந்து மியூசிக் சிஸ்டம்லேருந்து எல்லாமே பண்ணி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுத்தா நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணால் போதும். உங்களுக்கு மேலே ஏதாவது டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
Okay bro, thank you bro.
Okay.